ஜூலை மாதம் திருப்பதி போறீங்களா? இதெல்லாம் தெரிஞ்சுக்காம போகாதீங்க. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் முன்பு எப்போதும் இல்லாத அளவிற்கு இந்த ஆண்டு விடுமுறை காலம் முடிந்த பிறகும் பக்தர்கள் கூட்டம் குறையாமல் இருந்து வருகிறது. இதனால் பக்தர்கள் அதிக நேரம் வரிசையில் காத்திருந்து தரிசனம் செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் திருப்பதியில் ஜூன் மாத உற்சவங்கள் முடிந்து ஜூலை மாத உற்சவங்கள் துவங்க உள்ளன. இது தொடர்பான அறிவிப்பு தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. திருமலை திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் வருடத்தின் அனைத்து மாதங்களும் சிறப்பு உற்சவங்களும் மாதாந்திர மற்றும் வருடாந்திர உற்சவங்கள் நடத்தப்படுவது வழக்கம். இது குறித்த தகவல்களையும் அட்டவணைகளையும் திருப்பதி தேவஸ்தான நிர்வாகம் பக்தர்களின் வசதிக்காக வெளியிட்டு வருகிறது. அந்த வகையில் தற்போது ஜூலை மாதம் எந்தெந்த தேதிகளில் என்னென்ன உற்சவங்கள் நடைபெற உள்ளது என்பது தொடர்பான அட்டவணையை திருமலை திருப்பதி தேவஸ்தான நிர்வாகம் வெளியிட்டுள்ளது. ஜூலை மாதம் திருப்பதி செல்ல திட்டமிட்டிருப்பவர்கள் அந்த மாதத்தில் திருப்பதியில் நடைபெறவுள்ள உற்சவங்கள் குறித்த விவரங்களை தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற்போல் தங்களின் திருப்பதி பயண திட்டத்தை வகுத்துக் கொள்ளலாம். திருப்பதி ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உற்சவங்கள் விபரம். ஜூலை ஐந்து பெரியாழ்வார் சாத்முறை. ஜூலை ஆறு சயன ஏகாதசி சதுர்மாத விரதம். ஜூலை ஏழு நாதமுனி வருட திருநட்சத்திரம். ஜூலை பத்து குரு பூர்ணிமா கருட சேவை. ஜூலை பதினாறு ஆனிவார அஸ்தனம். ஜூலை இருபத்தி ஐந்து சக்கரத்தாழ்வார் வருட திருநட்சத்திரம். ஜூலை இருபத்தி எட்டு மலையப்ப சுவாமி புரசைவாரி தோட்டத்திற்கு எழுந்தருளும் உற்சவம். ஜூலை இருபத்தி ஒன்பது கருட பஞ்சமி கருட சேவை. ஜூலை முப்பது கல்கி ஜெயந்தி காஷ்யப மகரிஷி ஜெயந்தி. திருப்பதியில் நடக்கும் மிக முக்கியமான உற்சவங்களில் மாதந்தோறும் பௌர்ணமி அன்று நடக்கும் திருப்பதி கருட சேவை, வருடத்திற்கு ஒரு முறை நடக்கும் கருட பஞ்சமி, கல்கி ஜெயந்தி, குரு பூர்ணிமா ஆகியவை ஜூலை மாதத்தில் நடைபெற உள்ளன. இந்த நாட்களில் சிறப்பு பூஜைகள் உள்ளிட்டவைகள் நடைபெறும். இதனால் தரிசன முறையில் மாற்றம் செய்யப்பட வாய்ப்புள்ளதாக சொல்லப்படுகிறது. திருப்பதியில் கடந்த சில நாட்களாகவே கூட்டம் அதிகரித்தே காணப்படுகிறது. இதனால் பக்தர்கள் பதினெட்டு முதல் இருபத்தி ஐந்து மணி நேரம் வரை காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். ஒரு நாளைக்கு சராசரியாக நான்கு கோடி முதல் நான்கு கோடி எழுபத்தி இரண்டு லட்சம் வரை உண்டியல் காணிக்கையாக பெறப்பட்டு வருகிறது. பக்தர்கள் காத்திருக்கும் அறைகள் அனைத்தும் பெரும்பாலான நாட்கள் நிரம்பியே காணப்படுகின்றன. வார இறுதி நாட்கள் மட்டுமின்றி வார நாட்களிலும் தற்போது திருப்பதியில் கூட்டம் குறையாமல் இருந்து வருகிறது. இந்நிலையில் பௌர்ணமி கருட சேவை, கருட பஞ்சமி, கல்கி ஜெயந்தி, ஏகாதசி போன்ற உற்சவங்கள் ஜூலை மாதத்தில் நடைபெற உள்ளன. இந்த நாட்களில் இன்னும் அதிகமான பக்தர்கள் ஏழுமலையானை தரிசனம் செய்ய திருப்பதிக்கு வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் ஜூலை மாதத்தில் திருப்பதி செல்பவர்கள் இந்த நாட்களை கவனத்தில் கொண்டு தங்களின் தரிசனத்தை திட்டமிட்டுக் கொள்ளலாம்.